Hello my dear friends, welcome to Siva Aruran family. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு nadakadalai urandai தாங்க செஞ்சிருந்தேன். அவ்வளோ ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சூப்பரா இருந்ததுங்க. நீங்களும் மறக்காம இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. வறுத்த நடக்கலை தான் 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. அதை வந்து மறுபடியும் வந்து நான் அடுப்புல வச்சு ஒரு வாரம் வறுத்துக்கிட்டேங்க. அந்த சூடு பண்ணையில அந்த தோலெல்லாம் வந்து நல்லா விட்டு வந்துருங்க. நம்ம இப்படி அடுப்புல இருக்கையிலேயே வந்து கொஞ்சம் கையால் அப்படியே பிரிச்சு விட்டோம்னா தோலெல்லாம் வருதான்னு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கையில பிசைஞ்சிங்கன்னா அந்த தோலெல்லாம் விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு முறத்துல போட்டு நல்லா புடைச்சிங்கன்னா அப்படியே தோல் ஃபுல்லாக வந்துருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா புடைச்சி பாருங்க, அப்படியே எல்லாமே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டு இந்த மாதிரி முறத்துல புடைச்சிங்கன்னா ஈஸியாக அப்படியே தோல் ஃபுல்லாக விட்டு வந்துருங்க. தோலோட போட்டோம்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. 1/2 கிலோ நடக்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்படி ஈக்குவலாக போடையில டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதோட கொஞ்சம் கம்மியாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். எச்சா போட்டால் கொஞ்சம் திகட்டுங்க. அதனால 1/2 கிலோக்கு 1/2 கிலோ போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கலாங்க. கூட ஒரு 4 ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். போட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நைஸாக பொடியாயிரும். அப்புறம் நம்ம இந்த தோல் எடுத்த நடக்கடலையும் போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா இதாயிக்கும். லைட்டாக ஒரு பருபருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போதான் சாப்பிடையில வந்து டேஸ்டாக இருக்குங்க. இல்லைன்னா மாவு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கடலையை சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து வெல்லம் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாங்க. இதுலேயே வந்து நடக்கடையிலேயே எண்ணெய் இருக்கனாட்டிக்கு நெய்யெல்லாம் வேண்டியதே இல்லைங்க. இந்த வெல்லம் போட்டு இது பண்ணையிலே அதே வந்து நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா மாவு மாதிரி ஆயிக்கும். நம்ம ஒரு சுத்து ரெண்டு சுத்து மட்டும் விட்டுக்கோங்க. அப்பதான் வந்து பரு பரு பருன்னு இருக்கும். நம்ம சாப்பிடையில நல்லா டேஸ்டா இருக்குங்க. நான் இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணேன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற 2 குட்டீஸ் வந்து கிச்சனில் நின்றுட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறங்கிற பேரில் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இருக்க மிச்சம் இருக்க வெல்லத்தையும் கல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெல்லம் உனக்கு ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம், கம்மியாக இருந்திருக்கலாம், நம்ம பேட்ச் பேட்சாக போடையில. அதனால் எல்லாத்தையும் வந்து கை வச்சு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சூப்பராக இருந்ததுங்க லட்டு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, திகட்டவே திகட்டாது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்கள் குட்டீஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டே இருந்தாங்க. நீங்களும் மறக்காம உங்க வீட்டு குட்டீஸ்க்கும் நீங்களும் சாப்பிடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி.
டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வேலும் காவடியும் வந்திருந்தது. அப்போ வந்து வந்தவங்க எல்லாத்துக்கும் இந்த ஸ்நாக்ஸை வச்சு கொடுத்துருந்தேன். சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சாப்பிட்டாங்க, ரொம்ப லைக் பண்ணாங்க. அதனால் நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். முயன்றால் வானத்தையும் தொடலாம். Thanks for வாட்சிங். Bye friends.